நமஸ்காரம். திருவெம்பாவை பதினோராவது பதிகம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமக்கேலோர் எம்பாவாய். விளக்கம். நிறைந்த நெருப்பு போன்ற செந்நிறம் உடையவனே, வெண்மையான திருநீற்றுப் பொடியில் மூழ்கியவனே, ஈசனே, சிற்றிடையையும் மைப்பொருந்திய பெரிய கண்களையும் உடைய உமையம்மனின் கணவனே, அழகனே, வண்டுகள் மொய்த்தலை பொருந்திய அகன்ற தடாகத்தில் முகேரென்ற ஒலி எழுப்பும்படி புகுந்து கையால் குடைந்து குடைந்து மூழ்கி உன் திருவடிகளை புகழ்ந்து பாடி பரம்பரை அடிமைகளாகிய நாங்கள் வாழ்ந்தோம். தலைவனே, நீ எங்களை அடிமை கொண்டருளுகின்ற திருவிளையாட்டினால் துன்பத்தினின்றும் நீங்கி இன்பத்தை பெறுபவர்கள் அவற்றை பெரும் வகைகளை எல்லாம் யாங்களும் படிமுறையில் பெற்றுவிட்டோம். இனி நாங்கள் பிறவியில் இளைக்காதபடி எங்களை காத்தருள்வாயாக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்த்து சேவிப்போமா? மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மெய்யா தடங்கன் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமக்கேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.